சொன்னது என்னாச்சு? விவசாய நிலங்களை சிப்காட் அமைத்து கார்ப்பரேட் கம்பெனிக்காக வழங்குவதை ரத்து செய். வழங்குவதை ரத்து செய். கார்ப்பரேட் கம்பெனிக்கா? கார்ப்பரேட் கம்பெனிக்கா? தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு. விவசாயிகள் தமிழ்நாடு, விவசாயிகள் தமிழ்நாடு, விவசாயிகள் தமிழ்நாடு, விவசாயிகள் தமிழ்நாடு. கார்ப்பரேட் கம்பெனிகளை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு. என்னாச்சு? விவசாய நிலத்தை, விவசாய நிலத்தை எடுக்க மாட்டேன்னு, எடுக்க மாட்டேன்னு. நிறுவனமே சிப்காட் அமைப்பதை விட மாட்டோம், உயிரை கூட விடுவோம், உயிரை கூட விடுவோம். நிலத்தை மட்டும் விட மாட்டோம். போதுமா? சாப்பாடு முக்கியம், சாப்பாடு முக்கியம். சாப்ட்வேர் வேண்டாம், சாப்ட்வேர் வேண்டாம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. விவசாயிகள் வாழ்கவே, விவசாயிகள் வாழ்கவே. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். விவசாய நிலத்திலே, விவசாய நிலத்திலே, நல்ல கொத்தனப்பள்ளியிலே, நல்ல சிப்காட் அமைப்பதை, சிப்காட் அமைப்பதை உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய். முதல்வரையா, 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 முதல்வரையா. மு.க. ஸ்டாலின் முதல்வரையா, மு.க. ஸ்டாலின் முதல்வரையா. என்னாச்சு, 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 என்னாச்சு? சொன்னது என்னாச்சு? சொன்னது என்னாச்சு? ஆட்சிக்கு வந்தா, ஆட்சிக்கு வந்தா விவசாய நிலத்தை, விவசாய நிலத்தை எடுக்க மாட்டேன்னு, எடுக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? சொன்னீங்களே, என்னாச்சு? செய்யுங்கய்யா, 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 செய்யுங்கய்யா. சொன்னதை செய்யுங்கய்யா, சொன்னதை செய்யுங்கய்யா. விடுங்கய்யா, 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 விடுங்கய்யா. விவசாயிகளை வாழ விடுங்கய்யா, வெல்லட்டும், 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 வெல்லட்டும். விவசாயிகள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். வாழ்க, வாழ்க, வாழ்கவே, விவசாயிகள் வந்து நிலத்தை எடுத்தாச்சு, நீ இழப்பீடு ஃபிக்சேஷன் பண்ணு வாங்க நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க. இது எந்த விதத்தில் சரியானது? இல்லை சட்டப்படி சரின்னா அதை விளக்கமாக சொல்லுங்க, நான் உங்களை கிராஸ் பண்ணிக்கிறேன். விவசாயிகளுக்கு அழைப்பாணை கொடுத்துருக்கிறீங்க, அதனோட பொருளை தெளிவாக சொல்லியிருக்கீங்க. பட்டா நிலங்களுக்கு நேரடி பேச்சுவார்த்தை மூலமாக சிப்காட் நிறுவனத்திற்கு நிலம் எடுப்பு செய்யப்பட்டது. நிலம் எடுத்திருந்தா லேண்ட் அக்யூசியேஷன் ஆர்டர் கொடுங்க சார். நான் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்கல. நீங்கள் நிலம் எடுத்தால் லேண்ட் அக்யூசியேஷன் ஆர்டர் கொடுங்கன்னு தான் கேட்குறேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம், புகார் கொடுக்குறோம், எஃப்ஐஆர் போட்டு எஃப்ஐஆர் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையோடு தானே இருக்கு. நிலத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அவங்க நிலம் எடுக்கப்பட்டதுன்னா அதுக்கான உத்தரவு நகல் கொடுக்கணும்ல, நீங்கள் அதையும் கொடுக்கல. கேட்குறோம். உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த 50 ஏக்கர் நிலத்தை வாங்கி அவங்க வச்சுக்கிறதுக்கு ஏற்கனவே வருவாய்த்துறையில் லேண்ட் ரிஃபார்ம்ஸில் போய் அவங்க கன்சென்ட் வாங்கணும், விலக்கு வாங்கணும், அதெல்லாம் வாங்கலை. வாங்கியிருந்தாலும் அரசு நிலம் அது அந்த மாதிரி எக்ஸம்ஷன் வாங்குறவங்க திருப்பி அரசு பயன்படுத்திட்டு கொடுத்துட்டு போகணுங்கிறது நிபந்தனை. அந்த 100 ஏக்கர் நிலத்தை ஒரு முதலாளிகிட்ட எடுத்துட்டு போயிட்டு அவர் எங்க வேணா போய் 1000 ஏக்கர் வாங்கிக்குவார், 2000 ஏக்கர் வாங்கிக்குவாரு. 1 ஏக்கர், அரை ஏக்கர், 2 ஏக்கர் விவசாயி பொழைக்க முடியும் சார்.
ஏற்கனவே ஏற்கனவே இங்க இருக்கிற விவசாயிகள் எல்லாருமே வந்து சிப்காட்டுக்கு எடுத்துட்டாங்க. அதில் வேலை நடந்துட்டு இருக்கு. அதில் கொஞ்சம் நஞ்சம் இந்த பக்கம் இந்த பாசன ஏரியாவில் இருக்கிறது வந்து அரை ஏக்கரா, ஒரு ஏக்கரா, 20 சென்ட்டு, 30 சென்ட்டு அந்த கால்வாய் பாசனம் அந்த அதில் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேயும் கொடுத்துட்டாங்க, ஒரு ஒரு ஓரமாக கொடுத்துட்டாங்க, அதை எடுத்துட்டாங்க. ஊரை ஒட்டி ஸ்கூல் ஒட்டி எடுத்திருக்காங்க. அப்போ ஊரில் வந்து அடுத்து வந்து ஏதாவது வந்து யாராவது சொத்தா பதுக்கிறதுக்கு இடம் கிடையாது. இந்த சுடுகாடெல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. சுடுகாடுக்கு உள்ளவே போக முடியாது. இப்போ காம்பவுண்ட் போட்டாங்க. நேற்று வந்து ஒரு டெத்து, ஆக்சிடென்ட் டெத்து. எங்கே போடுறது?
இது என்னன்னா நெடுஞ்சாலை போயிருக்கு இந்த விவசாயிகளுக்கு. அதே போல் ஈபி போயிருக்கு.
ஐயா
எல்லாத்துக்கும் போயிட்டு அந்த பக்கம் தொழிற்சாலை கொல்லிப்பேட்டை போயிட்டு இருக்கிறது 1 ஏக்கரா, அரை ஏக்கரா, 2 ஏக்கரான்னு ஒரு 150 விவசாயிகள் இருக்கு. அதுவுமே இப்போ அதை எடுக்கணும்னா விவசாயிங்க எங்கே போகிறது? விவசாயி படிக்கிறது எப்படி? எல்லா மரங்கள், காய்கறிகள், நெல், ராகி எல்லாமே விவசாயிங்களுக்கு தீனி எல்லாமே அதிலே தான், அதை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் விவசாயிகள். அடுத்து இது எல்லாமே கொடுத்துட்டு என்ன வாட்ச்மேன் வேலை போட சொல்றீங்களா?
1200, ஆனால் 1200 ஏக்கர் வந்து
மாடு
ஒரு நிமிஷம் ஐயா. ஐயா, அந்த சூளகிரி வட்டம் நல்ல கொத்தணிப்பள்ளி கிராமம் பிளாக் 10 புல எண் 227/1A மொத்தம் 35 ஏக்கர் சார். 35.35 ஏக்கர்.
ஒரு சர்வே நம்பர்ல மட்டும்.
அந்த ஒரு சர்வே நம்பர்ல.
மற்ற சர்வே நம்பர் எல்லாம் இருக்குது.
நீங்க வந்து 27/12/2024 கொடுத்த நோட்டீஸ்ல சொல்லியிருக்கீங்க. பிளாக் 10, புலையன் 227/1A, மொத்த நிலப்பரப்பு ஏக்கர் 35.35 ஏக்கர்.
35 ஏக்கர்.